வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றிய முழு விளக்கமும், விநாயகர் சதுர்த்தி சங்கல்பம், ஸ்ரீ விநாயகர் பெருமான் ஆவாகனம் ஆகியவை ஏற்கனவே பதிவிடப்பட்டுள்ளது. இன்றைய தினமானது இந்த விநாயகர் பெருமானுக்கு மட்டும்தான், அதாவது பத்திர பூஜை. பத்திர பூஜைனாக்கா இலை, இருபத்தி ஓரு இலையினால் பூஜை, இருபத்தி ஓரு புஷ்பங்கள்னால பூஜை, இருபத்தோரு வாட்டி துர்வாயுக்மம்னாக்கா அருகம்புல்லுனால பூஜை. அவருக்கு அங்க பூஜைன்னு பேர். இந்த அங்க பூஜையும் தங்களுக்கு இந்த வீடியோவில் பதிவிட இருக்கின்றோம். உங்களால் முடிந்தால் இந்த மந்திரத்தை சொல்லி போடுங்கள். அப்படி இல்லை என்றால் நான் என்னென்ன சொல்கின்றனோ அதை கையில் எடுத்துக்கொண்டு நமஹா சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு அதை வந்து போட்டுருங்கோ அவருடைய திருவ திருவடியில். அதாவது விருத்திகாபிம்பமாக இருக்கக்கூடிய விநாயகருக்குத்தான் இந்த பூஜை. மற்ற தெய்வங்கள் எதுவுக்குமே இந்த மாதிரி பூஜை கிடையாது. ஆகவே அனைவரும் எதற்காக இந்த விநாயகர் பூஜையை நமது சேனலிலே முழு விளக்கமாக பதிவிடப்பட்டு வருகிறோம் என்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு பூஜையை இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற உள்நோ உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று இதன் பிரகாரம் ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் மிக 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 அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இதற்கு முன்பதிவிலே விநாயகர் சதுர்த்தியுடைய சங்கல்ப மந்திரம், விநாயகர் பெருமான் மிருத்தியாபிம்பத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆவாகனம். இன்றைய தினம் இந்த விநாயகர் பெருமானுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பூஜைகளை, ஆவாகன பூஜைகளை சொல்ல இருக்கின்றோம். ஏகவிம்சதி, ஏகவிம்சதினாக்கா இருபத்தி ஒன்று. பத்திர பூஜை, பத்திரம்னாக்கா இலைகள். முதல்ல என்ன பண்ணுறேன்னாக்கா மாசி பச்சை அப்படிங்கிற இலையை எடுத்துங்கோ. ஓம் உமாபுத்திராய நமாஹ மாசி பத்திரம் சமர்ப்பயாமி போட்டுருங்கோ. அதுக்கடுத்தது கண்டங்கத்திரி அப்படின்ற இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் ஹேரம்பாய நமாஹ பிருகதி பத்திரம் பூஜையாமி. அதுக்கப்புறமா பில்வம், வில்வதளத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் லம்போதராய நமாஹ பில்வபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா அருகம்புல்ல கையில் எடுத்துங்கோ. திவிரதானனாய நமாஹ துர்வாம் தூர்வாம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா ஊமத்தை அந்த அதனுடைய இலையை கையில் எடுத்துங்கோ. தூமகேதவே நமாஹ தூதூரபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் ஊமத்தை, ஊமத்தையினுடைய இலையை கையில் எடுத்துங்கோ. பிருகதே நமஹ தூமகேதவே நமஹ தூர்தூரபத்திரம் சமர்ப்பயாமி. ஊமத்தை இலையை போட்டுருங்கோ. அதுக்கப்புறமா இலந்தை இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் பிருகதே நமஹ பதரி பத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் இலந்தை இலையை கையில் எடுத்துங்கோ. இது நாயுருவியை கையில் எடுத்துங்கோ. ஓம் அபரகிருதாய நமஹ அபாமார்க்க பத்திரம் சமர்ப்பயாமி போட்டுருங்கோ. அதுக்கப்புறமா துளசி இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் துவைமா துராய நமாஹ துளசி பத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா மாவலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் சிரந்தனாய நமாஹ சூதபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா அரளி அதனுடைய இலையை எடுத்துங்கோ. ஓம் கபிலாய நமாஹ கரவீரபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா விஷ்ணுகிராந்தி அப்படின்னு ஒரு இலை இருக்குது, அந்த இலையை கையில் எடுத்துங்கோ. விஷ்ணு சுதாய நமாஹ விஷ்ணுகிராந்த பத்திரம் சமர்ப்பயாமி. அப்புறமா நெல்லி மரம் அதனுடைய இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் அமலாய நமஹ ஆமலகி பத்திரம் சமர்ப்பயாமி. அப்புறமா மறுக்கொழுந்த கையில் எடுத்துங்கோ. ஓம் அகத்தே நமஹ மருவக பத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா நொச்சி இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் சிந்தூராய நமஹ சிந்தூர பத்திரம் சமர்ப்பயாமி.
அதுக்கப்புறமா ஜாதி ஜாதி புஷ்பம் இருக்கணும், அதனுடைய இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் கஜானனாய நமஹ ஜாதி பத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா வெள்ளருக்கு இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் கண்ட கலன்மதாய நமஹ கண்டலி பத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா வன்னி இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் சங்கரி பிரியாய நமஹ சமீபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா கரிசலாங்கண்ணி இலை, அந்த இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் பிருங்க ராஜ் ராஜத்கராய நமஹ பிருங்கராஜபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா வெண்மருதை அதனுடைய இலையை கையில் எடுத்துங்கோ. ஓம் அர்ஜுன தந்தாய நமஹ அர்ஜுனபத்திரம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா புஷ்பங்கள், ஏகவிம்சதி புஷ்பங்கள்னு பேர். இந்த புஷ்பங்கள்லாம் கையில் எடுத்து ஒவ்வொரு புஷ்பமாக சொல்கிறேன், அந்தந்த புஷ்பத்தை போடுங்கோ. சமர்ப்பயாமின்னு சொல்லும்போது போடுங்கோ. ஓம் பஞ்சாஸ்ய கணபதையே நமஹ புன்னை புஷ்பம், புன்னாக புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா எருக்கு புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் அர்க்கப்பிரதாய நமஹ அர்க்க புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் மாதுளை பழம் இருக்கணும், அந்த மாதுளை பழத்துடைய மரத்துடைய அந்த புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் ஏகதந்தாய நமஹ தாடமி புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் மந்தாரை, மந்தார புஷ்பம், அது வந்து கொழுக்கட்டை மாதிரி இருக்கும், அதை வந்து கையில் எடுத்துங்கோ. ஓம் மகா கணபதியே நமஹ மந்தார புஷ்பம் சமர்ப்பயாமி. அப்புறம் மகிழம்பூ கையில் எடுத்துங்கோ. நான் விஸ்வ விஸ்வக்சேன கணபதியே நமஹ வகுல புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா வெட்டி வேற கையில் எடுத்துங்கோ. ஓம் அமோ ஆமோத கணபதியே நமஹ அமருநாள புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் பாதரி புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் பிரமத கணபதியே நமஹ பாடலி புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா தும்ப புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் ருத்ர கணபதியே நமஹ துரோண புஷ்பம் சமர்ப்பயாமி. அப்புறம் ஊமத்த புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் வித்யா கணபதியே நமஹ தர்தூர புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் அதுக்கப்புறமா சம்பக புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் விக்ன கணபதியே நமஹ சம்பக புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா மா மாமரம் இருக்கணும், அந்த மாம்பூ அதை கையில் எடுத்துங்கோ. ஓம் துரித கணபதியே நமஹ ரசால புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் காமிதார்த்த பிரத கணபதியே நமஹ தாழம்பூ அதை கையில் எடுத்துட்டு கேதகி புஷ்பம் சமர்ப்பயாமி. அப்புறம் முல்லை புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் சம்மோக கணபதியே நமஹ மாதவி புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா கொன்றை புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் விஷ்ணு கணபதியே நமஹ சம்யாக புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் எருக்கு புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ.
ஈ ஓம் ஈச கணபதி நமஹ அர்க்க புஷ்பம் சமர்ப்பயாமி. அப்புறமா செங்கல் நீர்னு ஒரு புஷ்பம் இருக்குது, அந்த புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. ஓம் கஜாஸ்ய கணபதி நமஹ கல்கார புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் செவ்வந்தி புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. சர்வசித்தி கணபதே நமஹ சேவந்திகா புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா வில்வம் கையில் எடுத்துங்கோ. வீர கணபதி நமஹ பில்வ புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் அரளி புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. கந்தர்ப்ப கணபதி நமஹ கரவீர புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா முல்லை புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. உச்சிஷ்ட் ஓம் உச்சிஷ்ட கணபதியே நமஹ குந்த புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறமா பவழமல்லியை கையில் எடுத்துங்கோ. ஓம் பிரம்ம கணபதையே நமஹ பாரிஜாத புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் ஜாதி மல்லியை கையில் எடுத்துங்கோ. ஓம் ஞான கணபதியே நமஹ ஜாதி புஷ்பம் சமர்ப்பயாமி. அதாவது இப்போ வந்து துர்வாயுக்மம் பூஜை இது வந்து வெறும் அருகம்புல்னால பண்ணுறோம். சரி, இவ்வளோ புஷ்பம் கிடைக்கல, அவ்வளோ இலை கிடைக்கல, என்ன பண்ணுறது? கிடைக்கிற இலையை கையில் வச்சுட்டு மற்ற புஷ்பங்களுக்கும் சரி இலைக்கும் சரி அருகம்புல்லாலேயே பண்ணலாம், ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ வந்து சொல்லக்கூடியதை மொத்தத்தையும் அருகம்புல்னால தான் பண்ணணும். அதாவது துர்வாயுக்மம் சமர்ப்பயாமின்னு சொன்னாவிட்டு அந்த மிருத்திகா பிம்பத்தில் இருக்கக்கூடிய மகா கணபதியுடைய திருப்பாதங்களில் போடுங்க. ஓம் கணபதையே நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் பாசாங்குசதராய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஆகுவாகனாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் விநாயகாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஈசபுத்திராய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஏகதந்தாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் விபவக்தராய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் மூஷிகவாகனாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் குமாரகுரவே நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் கபிலவர்ணாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் மோதகஹஸ்தாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் சுரஸ்ரேஷ்டாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் கஜநாசிகாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் கபித்தபலப்பிரியாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் கஜமுகாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் சுப்பிரசன்னாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் சுராக்ரஜாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் உமாபுத்திராய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்கந்தப்பிரியாய நமஹ துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி அப்படின்னுட்டு எல்லாத்தையும் போட்டுருங்க. இந்த பூஜை வந்து இப்போ வந்து இந்த மிருத்திகா பிம்பத்தில் களிமண்ணில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு பிரம்மாண்டமான ஆவாகனமானது முடிஞ்சது. இதுக்கப்புறமா அஷ்டோத்தரம் தீபாராதனை இதை வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு போடுறோம். சரி, இந்த பூஜையெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை கிடையாது அப்படின்றவா வந்து பங்காளிகள் தாராளமாக உங்களது கிரகத்தில் இல்லத்தில் திருமணமாகாத உங்களது சிறிய பையன்கள் பிரம்மச்சாரியாக இருந்தால் தாராளமாக அவர்கள் செய்யலாம். ஆனால் தேங்காய் உடைக்காமல் பூஜை செய்து பழம் வைத்து நைவேத்தியம் செய்யுங்கள். அதே சமயம் கர்த்தா தாயார் தகப்பனாருக்கு காரியம் பண்ணவா மட்டும் செய்யக்கூடாது, அவாத்தில் மட்டும்தான் செய்யக்கூடாது. இதுதான் விசேஷம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.